நம அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கல்வி நிலையங்களில் சார்பில் மாணாக்கியர்கள் நடத்தும் முற்பகல் வேள்வியாகிய பிணிதவர் வேள்வியிலும் பிற்பகலில் நடத்தும் நலம்பெரு வேள்வியிலும் மாலையிலே நம்முடைய திருக்கோயில் வளாகத்தில் நடைபெறும் ஒன்பான் இரவு பெருவிழா ஆறாம் நாள் விழாவிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் திருடையே போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தங்கடனுடையேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்